அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு தேர்தலில் ஏற்படுகிற வெற்றியோ மாற்றமோ நாம் இன்றைக்கு இந்த நாட்டில் சந்தித்து கொண்டிருக்கிற மொத்த பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்து விடுமா என்றால் 100% அப்படிப்பட்ட ஒரு தீர்வை எதிர்பார்க்க முடியாது. அதை தாண்டியும் ஒரு பெரிய போராட்டம், பெரிய உழைப்பு, பெரும் தொடர் முயற்சி. நம்ம விரும்பக்கூடியவர்கள் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தாலும், நாம் விரும்பாதவர்கள் யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டாலும் பிரச்சனை ஒரு நிமிஷத்தில் தீர்ந்துரும்னு சொல்ல முடியாது. அதுக்கு பிறகும் ஒரு நீண்ட நெடிய போராட்டம் நமக்கு தேவைப்படத்தான் செய்கிறது. அந்த போராட்டத்தை வெற்றி பெற்று வெற்றிக்குரியதாக ஆக்கித்தர வேண்டிய பொறுப்பு எல்லாம் வல்ல இறைவனிடத்திலே தான் இருக்கிறது. நாம் முயலுகிறோம் தான், ஆனால் நம்முடைய முயற்சி கடைசியிலே அல்லாஹ்வின்பால் சரணடைகிற முயற்சியாகத்தான் இருக்க வேண்டும். ஃபைதா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ். நீங்கள் ஒரு காரியத்திலே உறுதி கொண்டு விட்டால் அதன் பிறகு நீங்கள் அல்லாஹ்விடத்திலே தவக்கல் வைத்து விடுங்கள், ஆதரவு வைத்து விடுங்கள். இவர்கள் வெற்றி பெற வேண்டும் அல்லது இவர்கள் வெற்றி பெறக்கூடாது என்று சொல்லி ஒன்றிலே நாம் முயற்சி எடுக்கிறோம், மனதார நம்புகிறோம், அதற்காக உழைக்கிறோம், இயன்றவரை பாடுபடுகிறோம். அதன் பின்பு இறைவா என்று இறைவனிடத்திலே சரணடைந்து விட வேண்டும். வெறுமனே நம்முடைய உழைப்பால், முயற்சியால், சிந்தனையால், ஓட்டுக்களால் நான் என் அளவுக்கு வேலை செஞ்சிட்டேன் அதனால எல்லாம் முடிஞ்சிரும் என்கிற ஒரு இருமாப்பிற்குள்ளே வந்து விட்டோம் என்று சொன்னால் இருமாப்புக்கே அல்லாஹ் ஒரு பெரிய அடி கொடுப்பான். உஹது போர்க்களத்துல ஒரு வகையில முஸ்லிம்களுடைய பின்னடைவின் பின்னணியில பதிலிலே பெற்ற அந்த வெற்றியும் அதற்குள்ளே இருந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பதிலில் ஒரு சின்ன கூட்டமா இருந்து அவ்வளவு அதெல்லாம் வெட்டி சாய்ச்சி விட்டோம், ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டோம். இன்னைக்கு நம்ம எவ்வளவு பெரிய கூட்டமா இருக்கிறோம், அதெல்லாம் அவ்வளவுதான் தூள் தூளாயிரும் என்று வெறுமனே நம் மீதும் நம்முடைய எண்ணிக்கையின் மீதும் நம்முடைய உழைப்பின் மீதும் வைக்கிற நம்பிக்கை பல நேரங்களில் அல்லாஹ்வால் நமக்கு பாடம் கற்றுத் தருகிற நம்பிக்கையாக மாற்றப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை வரக்கூடாது என்று சொன்னால் இப்படிப்பட்ட முயற்சிகளை எல்லாம் மேற்கொள்ளுகிற நாம் அதற்கு அடுத்தபடியாக அல்லாஹ்விடத்திலே சரணடைந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்போம். அல்லாஹ் சொல்ல சொல்கிறான், குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். நபியே சொல்வீராக, அல்லாஹும்ம மாலிக்கல் முல்க், அரசர்களுக்கெல்லாம் அரசனே, தூத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கிறாய், வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடியோரிடமிருந்து ஆட்சியை பிடுங்கிக் கொள்கிறாய், வ துஇஸ்ஸு மன் தஷா, நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், வ துதில்லு மன் தஷா, நீ நாடியோரை இழிவுபடுத்துகிறாய், பியதிக்கல் கைர், நன்மைகள் அனைத்தும் உன் கைவசத்திலே இருக்கிறது, இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், நீ அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவனாக இருக்கிறாய் என்று அல்லாஹ்வை பார்த்து சொல்லுமாறு அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் கற்றுத் தருகிறான். இந்த நேரத்திலே அதை நினைவு கூர்ந்து, இறைவா ஆட்சியை விரும்புகிறவர்களுக்கு கொடுக்கிறவனே, எங்கள் மீது ஒரு நல்லாட்சியை ஏற்படுத்து என்று அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு பிரார்த்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துஆக்களை அங்கீகரித்து அருள் புரிவானாக.